நேர்மையான விறகு வெட்டி. ஒரு விறகு வெட்டியின் கோடரி ஆற்றில் விழுந்தது. அதுதான் அவனுடைய ஒரே கருவி என்பதால் அவன் அழுதான். திடீரென்று ஒரு தேவதை தோன்றி அவனுக்கு ஒரு தங்க கோடரியை வழங்கியது. விறகு வெட்டி மறுத்தான். அது அவனுடையது அல்ல என்று கூறினான். பின்னர் அந்த தேவதை அவனுக்கு ஒரு வெள்ளி கோடரியை காட்டியது. அவன் மீண்டும் மறுத்துவிட்டான். இறுதியாக அவள் அவனுக்கு அவனுடைய சொந்த இரும்பு கோடரியை கொடுத்தாள். அவனுடைய நேர்மையில் மகிழ்ந்து மூன்றையும் அவனுக்கு பரிசாகக் கொடுத்தாள். கதையின் கரு: நேர்மைக்கு எப்போதும் வெகுமதி உண்டு. நேர்மையான விறகு வெட்டி. ஒரு விறகு வெட்டியின் கோடரி ஆற்றில் விழுந்தது. அதுதான் அவனுடைய ஒரே கருவி என்பதால் அவன் அழுதான். திடீரென்று ஒரு தேவதை தோன்றி அவனுக்கு ஒரு தங்க கோடரியை வழங்கியது. விறகு வெட்டி மறுத்தான். அது அவனுடையது அல்ல என்று கூறினான். பின்னர் அந்த தேவதை அவனுக்கு ஒரு வெள்ளி கோடரியை காட்டியது. அவன் மீண்டும் மறுத்துவிட்டான். இறுதியாக அவள் அவனுக்கு அவனுடைய சொந்த இரும்பு கோடரியை கொடுத்தாள். அவனுடைய நேர்மையில் மகிழ்ந்து மூன்றையும் அவனுக்கு பரிசாகக் கொடுத்தாள். கதையின் கரு: நேர்மைக்கு எப்போதும் வெகுமதி உண்டு.